லலிதா, என்ன லலிதா பண்ற?
சமையல்பா நாளைக்கு ஸ்ரீவாணி பாப்பா பர்த்டேல.
ஆ.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா நாளைக்கு வந்து நம்ம லட்டு ஸ்ரீவாணிக்கு வந்து பர்த்டேங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சம்
ஏய், அதோட வந்து இரு லலிதா, ட்ரெஸ் பார்க்க சொல்லு, ட்ரெஸ் பார்க்க சொல்லு.
அப்புறம் ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து அவங்க பாட்டி ட்ரெஸ் எடுத்து இருக்காங்க. அந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே திரும்பி காட்டுங்க ஸ்ரீவாணி பாப்பா, திரும்பி ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் பண்றீங்க.
ஐயோ, ஸ்ரீவாணிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, அந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து அந்த ட்ரெஸ் அவங்க பாட்டி எடுத்து கொடுத்துருக்காங்க. ஆனா வந்து அது வந்து லாஸ்டா பர்த்டே எல்லாம் முடிஞ்சவரை தான் யார் யார் என்னென்ன பொருள் எடுத்து கொடுத்துருக்காங்கன்னு அது தனியா காட்டுவோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேலைங்க. ஏன்னா வந்து நாளைக்கு சமைக்கணும். சரி, அதனால இன்னைக்கு தக்காளி எங்களை பிடிச்ச ஃபேமிலி வந்து இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சம் அவங்களெல்லாம் வர வைக்கணும். ஏன்னா வந்து அவங்க வந்து தனியா, நாங்க தனியாலாம் நின்னப்ப எங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணாங்க இல்லைங்களா? அப்ப அவங்களும் எங்க ஃபேமிலி தானே, அதனால நீங்களும் எங்க ஃபேமிலி தான். அவங்க வரேன்னு இருக்காங்க. அந்த டைம் வந்து
சில பேர் வர முடியாத இருக்காங்க, அவங்களும் எங்க ஃபேமிலி தாங்க.
ம் அதனால கொஞ்சம் பாப்பாக்கு இந்த பர்த்டே கொஞ்சம் இதுவா பண்றோம்.
அது காட்டுக்கூடாதுல.
நாங்க ஒரு பத்து கிலோ அந்த மாதிரி அரிசி தான் போடுறோம். பாப்பாக்கு வந்து ஃபீவரா இருந்தது, எல்லாம் சொன்னீங்க நல்லாயிடும் பாப்பாக்கு, எதுவும் கவலைப்படாதீங்க. உண்மையாலுமே உங்களோட ஆசீர்வாதத்தால வந்து பாப்பாக்கு உடம்பு செட் ஆயிடுச்சு. இப்போ நாளைக்கு வந்து ஃபங்க்ஷனுங்க, எல்லாரும் விஷ் பண்ணுங்க பாப்பாக்கு. பாருங்க, இங்க சமையல் பண்ணிட்டே இருக்கேன், அங்க அவ கூப்பிட்டுட்டே இருக்கா.
பாப்பாவா?
கூப்பிட்டு கூப்பிட்டு போயிடுறாடா நைனா.
தக்காளி வெங்காயமா?
ஆமா சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல என்ன எடுத்துருக்குன்னு பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி தாங்க எடுத்துருக்கோம். இங்க பாருங்க, இன்னைக்கு நம்ம வீட்டுல ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி தான். ஆ என்ன நானா இங்க பாருங்க. ஆ சரி நானா, ஓகே நானா. ஆ ஓகே.
அவளை காமிக்கலல்ல, அவளை காமிக்கலல்ல, கேட்டுனுக்கிறா.
சுட சுட இருக்கு கறி.
சூடா இருக்கா?
சுட சுட இருக்கா?
ம் சுட சுட இருக்குன்னா அது அப்படியே சாப்பிடக்கூடாது, வேக வச்சு சாப்பிடணும்.
சரி, அப்படியே சாப்பிட வேண்டியதுதான்.
அந்த அர்த்த சூடு அப்படியே இருக்கு.
ஆஹா.
இந்த கட் பண்ணி சுட்டு சுட்டு கட் பண்ணி கொடுக்குறாங்களா, அந்த சூடு அப்படியே இருக்கு.
ஆனா வாயில கூடாது, அம்மா வந்து
நாட்டுக்கோழி
நல்லா
என்னப்பா பா, இப்பதான் சிக்கனே கழுவின்னு இருக்கா, அங்க மசாலா வெந்துட்டு இருக்கு.
செஞ்சு முடிச்சியா?
அதுக்குள்ள செஞ்சு பிரியாணி இல்லப்பா, நாளைக்கு தான் பிரியாணி ஆச்சே.
என்ன பிரியாணி லலிதா? இப்ப என்ன செய்யற குக்கர்ல?
இப்ப வந்து நாட்டுக்கோழி வந்து அப்படியே சுக்கா மாரி அப்படியே வறுத்தரலாம். வெங்காயம் ஒரு ரெண்டு தக்காளி போட்டு சுக்கா மாரி பண்ணிட்டு ரசம் எதனா வச்சிடலாம்.
ஆ
ஆல்ரெடி சாம்பார் வச்சிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் ரசம் எதனா பண்ணிடலாம்.
ஆ ஓ, நாட்டுக்கோழி சுக்காவா?
ஆமா, நாட்டுக்கோழி சுக்கா.
பாரா,
அதே ஒரு கோழி அப்படியே சேவல்.
நாட்டுக்கோழி சுக்கா. லலிதா எங்கடி உங்க அக்கா?
எங்க அக்காவா?
ம்.
நானே தான் எனக்கு அக்கா.
ஆனா காட்டு.
என்னது இது?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மசாலா நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம இந்த கறி எடுத்து போட்டுக்க வேண்டியதான். இது நாட்டுக்கோழின்றதுனால கொஞ்சம் தோலோட போட்டால் இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஆனால் நாட்டுக்கோழி தான் உடம்புக்கே நல்லது. இங்கே மசாலா எப்படி ஆயிடுச்சு பாருங்க போட்டோன்னு. இதில் வந்து மிளகு தூள் நம்மளுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா வேணாம், தேவையில்லைன்னா வேணாம்.
வேணாம்னா வேணாம்.
ம் ஆனால் நான் சேர்த்துக்குவேன். இப்போ இல்லை, லாஸ்ட்டாக இறக்குறப்போ சேர்த்துக்குவேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றியாச்சு. நான் ஒரே ஒரு டம்ளர் தான் தண்ணி ஊற்றினேன் இதில். ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி இதுலேயே தண்ணி வரன்றதுனால தண்ணி ஊற்ற தேவையில்ல. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு விசில் வந்தோம்னா நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம மிளகாத்தூள் உப்பு எதனா வேணா அப்புறமா போட்டு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மூடி போட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு கரைச்சிட்டே இருந்தால் அப்படியே நிறுத்திட்டேன். தக்காளி நீங்கள் நம்ம வீட்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. ஏன்னா இங்கே பாருங்க ஒரு பாக்ஸ் தக்காளி அப்படியே வாங்கி தக்காளி வாங்கியிருக்கோங்க. ஏன்னா வந்து நாளைக்கு சமையல் பண்ணணும், பிரியாணி செய்யணும், அதில் இல்லாத கத்திரிக்காய் பச்சடி அதெல்லாம் செய்யணும். சரி, இருந்தாலும் மிச்சம் இருந்தாலும் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்ல.
சரி லலிதா.
ஆனால் போயிட்டு வந்து பார்க்கறதாக்குள்ள தக்காளி கொஞ்சம் கம்மியாக இருக்கு, என்ன ஆச்சுன்னே தெரியல.
ஆமா லலிதா, வெளியே வச்சுட்டு போனோம்ல, தக்காளி எல்லாம் வந்து குரங்கு வந்து நிறைய சாப்பிட்டு போயிடுச்சுமா.
ஆ சாப்பிட்டு போயிடுச்சு. சூப்பர், நல்ல குரங்கு மாமா.
ஒரு கிலோக்கு இருக்கும், ஒரு கிலோ இல்லை அரை கிலோக்கு இருக்கும்பா.
விடுங்க, பின்ன அதுக்கு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடல, கூப்பிட்டு இருக்கணும். கூப்பிட்டு இருந்தா அது சைலண்டா வந்து சாப்பிட்டு போயிருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து நாட்டுக்கோழி பாருங்க ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிட்டு இருக்கு நாட்டுக்கோழிப்பா.
என்னது லலிதா? நாட்டுக்கோழி குழம்பா?
அது சேவல் அப்படியே எடுத்துட்டு வந்தாங்க, அப்படியே பிடிச்சிட்டு வந்தாங்க, அப்படியே கட் பண்ணாங்க, அப்படியே சுட்டாங்க, அப்படியே சுட சுட கொடுத்தாங்க, அப்படியே நம்ம இங்கே சமைச்சிட்டோம். ரசமும் செஞ்சாச்சு. ஏன்னா நாட்டுக்கோழிக்கு வந்து சாம்பாரும் இருந்தால் நல்லா இருக்கும், ரசமும் இருந்தால் நல்லா இருக்கும். காலையிலேயே நம்ம சாம்பாரும் செஞ்சிட்டோம். ரசம் சுட சுட ரசம் இருக்குது, சாதமும் இருக்குது. சரி வாங்க சாப்பிடலாம். இந்த சைடு கேப்பில் தான் வந்து பாப்பாவுக்கு ஃபங்க்ஷன் இருக்கிறப்ப தான் நம்ம ஆசையெல்லாம் நல்லா தீர்த்துக்க முடியும்.
லலிதா, நாட்டுக்கோழி ரெடி ஆயிடுச்சா?
என்னப்பா ரெடிப்பா?
ஓகே. நாளைக்கு பிரியாணி. ஆ, இன்னைக்கு நாட்டுக்கோழி, நாளைக்கு நாட்டுக்கோழி பிரியாணியா?
ம் நாட்டுக்கோழி பிரியாணிலாம் இல்லைப்பா, அவ்வளோ கல்லாம் இல்லை. நாட்டுக்கோழி விற்கிற ரேட்டே வேற.
அப்படியா?
ம் ஒரு கிலோ நானூறுரூபா.
எவ்வளோடி கிலோ? ஐயோ பா.
ரசம் எப்படின்னு இருக்குன்னு பார்க்கல நானா.
ரசம் நல்லா தான் இருக்கும் லலிதா.
அதுவும் நம்ம குலதெய்வத்துக்கு போறோம்ல, அந்த நாட்டுக்கோழி செஞ்சு சாப்பிட்டு அதை விட டேஸ்ட்டுப்பா.
ஆமா,
அது ஏன்பா இது ஒரு டேஸ்ட் அது ஒரு டேஸ்டா இருக்கு?
அது எப்பவுமே வந்து நாட்டுக்கோழினாலே டேஸ்ட் தான்.
அது நம்ம
இருந்தாலும் வந்து கோவில்ல வெட்டி அது சாப்பிடுறது இன்னும் அது ஒரு டேஸ்டா இருக்கும்.
நம்ம குலதெய்வத்துக்குன்ட்டு.
அது அது எப்படின்னா ஒரு அந்த சின்ன எலும்பு கூட அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
அப்புறம் ஆ அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அதான் அந்த தோலோட போட்டாதான் நல்லா இருக்கும்.
ஆமா.
ரூபன் அண்ணா வந்து லைட் எல்லாம் போட்டு போயிருக்காருப்பா.
ம்.
வெளியே லைட் ஏறி போடுறப்ப காட்டுறேன் நானு, இல்லைன்னா அப்புறமா காட்டுறேன். பந்தல் மேலே போடுறது, பந்தல்லாம் வந்து இறங்கிருக்கு. அப்புறம் நிறைய பேர் வந்து கருவேப்பிலை ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. இந்த கருவேப்பிலை வந்து இந்த சாப்பாடு கூட வச்சு சாப்பிடுங்க, நம்ம முடிக்கு ரொம்ப நல்லது
ஆமா, இப்ப லலிதா முடி இருக்கிறதுக்கு கூட கருவேப்பிலவும் ஒரு காரணம். ஆ அதானே?
அப்படியே சொல்லலாம். ரசமும் சூப்பராக இருக்குது. ஸ்ரீவாணி வெளியில இருக்கான். இப்போதான் பாப்பா கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கு.
ஆ.
அதுவும் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றீங்க, பாப்பா உடம்பு எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு.
அப்புறம் ஹாப்பி பர்த்டேன்னு கூட நிறைய பேர் அட்வான்ஸ் சொல்லியிருக்கீங்க.
ம்
எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய அக்கறை, உங்களுடைய சப்போர்ட்டு என்னைக்கும் இருக்கணும்.
ஏ தங்கம் எங்க போயிட்டு வருது? ஓ வெத்தலையா?
நானா என்னது நானா அது?
நான் நாட்டுக்கோழி சாப்பிட்றேன்ட்டு
ஏய்
அது
வெத்தலை போடுறேன்.
வெத்தலைய போட்டேண்டி சக்தி கொஞ்சம் ஏறுதடி, சக்தி கொஞ்சம் ஏற இல்ல புத்தி கொஞ்சம்.
வெத்தலை.
ஐயோ போய் நிக்கிறான்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து ஸ்ரீவாணி பாப்பா பர்த்டே நாளைக்குன்றதுனால கொஞ்சம் வேலைங்கெல்லாம் தடல் புடலாக ஆயின்னு இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி வந்து செஞ்சு சாப்பிட்டதுல அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுங்க நாட்டுக்கோழி செஞ்சு சாப்பிட்டதுனால இன்னைக்கு நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி தான் செஞ்சு சாப்பிட்டோம். அப்புறம் அப்படியே வெளியே வாங்க, அப்படியே பாருங்க. ஸ்ரீவாணிக்கு வந்து அவங்க ரூபன் மாமா வந்து லைட்டு போட்டு போயிருக்காங்க. டெக்கரேஷன் எப்படி இருக்கு நீங்கெல்லாம் கேட்கலாம், இதுனா ஃபர்ஸ்ட் பர்த்டேவா செகண்ட் பர்த்டே தானேன்ட்டு. ஏன்னா பாப்பா வந்து எங்களால் எங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியாது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஒரு பர்த்டேனா வீட்டுக்குள்ளேயே தான் கொண்டாட முடியும். அதனால பாப்பா எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறதுனால ஜஸ்ட்டு அவளோட கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது ஒரு நாலு வயசு அஞ்சு வயசுல அவளுக்கு தெரியல, அப்போ பாருமா உன்னை வெளியே கூட்டின்னு போனா கூட நாங்கள் வீட்லேயே எவ்வளோ சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு காட்டுறதுக்கு தான். சரி வாங்க, அப்படியே அவங்க ரூபன் மாமா போட்ட லைட் எப்படி இருக்குன்னு பாருங்க வாங்க. ஃபர்ஸ்ட் பர்த்டே கூட இதே மாதிரி தான் போட்டாங்க, இது செகண்ட் பர்த்டேக்கு அப்படிதான் போட்டிருக்காங்க பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பாருங்க, ஃபுல்லாக நம்ம வீட்டை சுற்றி லைட் இருக்குது, அது எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. ஸ்ரீவாணி பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் ட்ரெஸ் எடுத்திருக்கோம். அந்த ட்ரெஸ்ஸு நாளைக்கு அவங்களுக்கு போட்டாலே க்யூட்டாக இருக்கும். ஏன்னா காலையில் வந்து கொடி ட்ரெஸ்ஸு போடுவோம், அதுக்கப்புறம் கேக் வெட்டுறப்போ அப்போ ஒரு ட்ரெஸ்ஸு போடுவோம். மறக்காமல் ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு எல்லாம் வேண்டிக்கங்க. உங்கள் தங்கம் உங்கள் லட்டு நீண்ட ஆயுளோட ஆசீர்வாதமாக இருக்கணும்னு வேண்டிக்கங்க. இப்படிக்கு உங்கள் ஸ்ரீவாணி. நாளைக்கு பாப்பா பர்த்டேன்றதுனால எல்லாம் வேண்டிங்க. இன் அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு எத்தனை பேர் வீடியோ வந்து அனுப்ப போறீங்கன்னு தெரியல அவளுக்கு. ஏன்னா போன வருஷமே ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு அப்படிதான் நிறைய வீடியோங்க.
அது வந்து எங்களால் ஸ்டேட்டஸ் போட முடியல, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இருந்தாலும் வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம பிள்ளைய வந்து அவங்க பிள்ளையா நினச்சி அவங்க வந்து வீடியோ எடுத்து, அதுவும் அந்த பாட்டுங்க வரிங்க வந்து அவ்வளோ அவ்வளோ அழகாக இருந்தது. தெய்வ மகள் பள்ளி செல் அப்படின்ட்டு நிறைய பாட்டுங்க சூப்பராக இருந்துச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். நாளைக்கு உங்கள் லட்டுக்கு பர்த்டே, எல்லாரும் வேண்டிக்கங்க. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். ஓகே பாய். ஸ்ரீவாணி தூங்கிட்டு இருக்காங்க.